பட்டாம்பூச்சி அல்லது வண்ணத்துப் பூச்சி. பட்டாம்பூச்சி என்பது கண்ணைக் கவரும் மிக அழகான நிறங்களில் இறக்கைகள் உள்ள பறக்கும் பூச்சி இனமாகும். பற்பல வண்ணங்களில் இறக்கைகள் கொண்டு அழகாக இருப்பதனால் இவை வண்ணத்துப் பூச்சி எனவும் அழைக்கப்படுகின்றன. இப்பூச்சிகள் மலர்களில் இருந்து தேனை உறிஞ்சி பருகுவதும் மிக ஒடிசலாக இங்கும் அங்கும் சிறகடித்து பறப்பதும் பலரையும் கண்டுகளித்து இன்புறச் செய்வதும் இப்பூச்சியின் பண்பாகும். முட்டையிலிருந்து குடம்பி நிலையில் புழுவாக அல்லது மயிர்கொட்டியாக உருமாறி பின்னர் கூட்டுப்புழு எனப்படும் உறங்கு நிலைக்கு போய் அழகான பட்டாம்பூச்சியாய் உருமாற்றம் பெறுவது மிகவும் வியப்பூட்டும் விடயமாகும். பட்டாம்பூச்சிகள் உயிரின வகைப்பாடுகளில் லெப்பிடோப்ட்ரா என்னும் அறிவியல் பெயர் தாங்கிய குடும்பத்தை சேர்ந்தவை. இந்த அறிவியல் பெயரில் உள்ள லெப்பிசு என்பது செதில் என்று பொருள்படும். தெரான் என்பது இறக்கை, சிறகு என்று பொருள்படும். எனவே பட்டாம்பூச்சிகள் செதிலிறகிகள் என்னும் இனத்தை சேர்ந்தவை. பொதுவில் இரவில் இரை தேடும் விட்டில் பூச்சிகளும் இந்த செதிலிறகிகள் இனத்தை அடங்குபவையாகும். பட்டாம்பூச்சிகள் 15,000 முதல் 20,000 வகையான பல்வேறு உள்ளினங்கள் உள்ளன. இவற்றில் மிக பெரியதான பட்டாம்பூச்சியானது பப்புவா நியூகினியா நாட்டில் காணப்படும் குயின் அலெக்சாண்ட்ரியா என்பதாகும். அது தன் இறக்கைகளை விரித்திருக்கும் பொழுது 28 சென்டிமீட்டர் நீளம் காணப்படுகின்றன. அமெரிக்காவில் காணப்படும் மேற்கு குட்டி நிலம் எனப்படும் பட்டாம்பூச்சி இறக்கையை விரித்திருக்கும் பொழுது 1 சென்டிமீட்டர் தான் இருக்கும். பட்டாம்பூச்சியின் இறக்கைகளில் காணப்படும் நிறங்கள் மிக பலவாகும். அதில் காணப்படும் நிற வடிவங்களும் கோலங்களும் அழகு வாய்ந்தவை. பட்டாம்பூச்சிகள் உலகின் பெரும்பாலான இடங்களில் வாழ்கின்றன. மிக பலவும் வெப்ப மண்டல காடுகளில் வாழ்ந்தாலும் சில குளிர் மிகுந்த உயர் மலைப்பகுதிகளிலும், அதாவது இமய மலைகளிலும், கனடாவிலும் வடமுனைக்கு அருகான பகுதிகளிலும் கடும் வெப்ப நிறைந்த பாலைவனங்களிலும் கூட இவை வாழ்கின்றன. இப்பூச்சிகள் பல்லுரு தோற்றத்தை வெளிப்படுத்தினாலும் ஒன்றை போல் மற்றொன்றின் தோற்றம், பண்பு, ஒலி எழுப்புதல், இருப்பிடம் முதலியவற்றின் ஒன்றுபட்டு வண்ணத்துப் பூச்சிகளாகவே காணப்படுகின்றன. சில வகை பட்டாம்பூச்சிகள் ஒரு செல் உயிரினங்கள், ஈக்கள், எறும்புகள், முதுகெலும்பற்றவை மற்றும் முதுகெலும்புள்ளவை போன்றவற்றுடன் ஒட்டுண்ணிகளாகவும் வாழ்கின்றன.
பட்டாம்பூச்சியின் வளர்ச்சி. மலரில் இருந்து தேனை உறிஞ்சி பருகுவதும் உணவு தேடுவதுமாக பறந்து திரிந்தாலும் இனப்பெருக்கம் செய்வது அவைகளின் இன்றியமையாத வாழ்க்கை கூறாகும். ஆண் பூச்சியோ பெண் பூச்சியோ இணைவு விருப்பத்தை தெரிவிக்கவும் அறியவும் சில குறிப்புகளை பயன்படுத்துகின்றன. இவை கண்ணால் காணக்கூடியதாகவோ மணமாக உணரக்கூடியதாகவோ இருக்கும். கண்ணால் காணக்கூடிய குறிப்புகள் சிக்னல்ஸ் தன் இறக்கைகளில் உள்ள செதில்களை அசைத்து புற ஊதா கதிர்களை பல்வேறு விதமான எதிர் செய்கின்றன. இவ்வகை குறிப்புகள் மூலம்தான் ஆணா பெண்ணா என இனத்தை சேர்ந்த பட்டாம்பூச்சி என்பவற்றை தெரிவித்துக் கொள்ளுகின்றன. இறக்கைகளின் செதிலில் மணம் பரப்பும் வேதியியல் பொருட்களும் உண்டு. இம்மணம் பரப்பிகள் வெகு தொலைவு செல்லும் திறன் கொண்டவை. எனவே வெகு தொலைவில் உள்ள தன் இனப்பட்டாம்பூச்சியை ஈர்க்க வல்லது. பெரும்பாலான இனங்களில் ஆண் பூச்சியும் பெண் பூச்சியும் புணர்ந்த பின் ஆண் பூச்சி இறந்து விடுகிறது. புணர்ந்த சில மணி நேரங்களிலேயே பெண் பூச்சியால் முட்டையிட இயலும். எனவே பெண் பட்டாம்பூச்சிகள் முட்டைகளை இட தகுந்த இடம் தேடி சென்று முட்டைகளை இடுகின்றன. ஒவ்வொரு பட்டாம்பூச்சியும் தன் வளர்ச்சியில் 4 நிலைகளை காட்டுகின்றன. முட்டை பருவம், புழுப்பருவம் அதாவது குடம்பி பருவம், மூன்றாவது கூட்டுப்புழு பருவம், நான்காவது இறக்கைகளுடன் பறக்கவல்ல முழு பட்டாம்பூச்சி நிலை என்பனவாகும். முட்டை. பட்டாம்பூச்சியின் முட்டைகள் பல அளவிலும் வடிவிலும் நிறத்திலும் காணப்படுகின்றன. சில நம் கண்ணுக்கே தெரியாத மிகச் சிறியனவாகவும் சில 2.5 மில்லிமீட்டர் வரையிலும் உள்ளன. பெரும்பாலானவை மஞ்சள் அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் சிறு உருண்டை, நீளுருண்டை முதலிய வடிவங்களில் காணப்படுகின்றன. சில மழுமழுப்பாகவும் சில சொரசொரப்பாகவும் சில வரிகள் உடையதாகவும் காணப்படுகின்றன. பெண் பட்டாம்பூச்சிகள் தம்முடைய முட்டைகளை பெரும்பாலும் முட்டையிலிருந்து பொரிக்கும் புழுவுக்கு உணவாக அமையக்கூடிய இலைகளில் இடுகின்றன. சில முட்டைகள் சில நாட்களிலேயே பொரிக்கின்றன. சில பொரிப்பதற்கு பல மாதங்கள் கடக்கின்றன. முட்டையிலிருந்து வெளிவரும் புழு தன் உணவை தானே தான் தேர்ந்து உண்ண வேண்டும். குடம்பி. முட்டையிலிருந்து முதலில் வெளிவரும் புழுக்கள் மிகுதியாக இருக்கும் முட்டைகளையே உண்டுவிடும். பின்னர் அருகில் உள்ள இலைகளை உண்ணத் தொடங்கும். புழு நிலையில் இருக்கும் பொழுது மிக விரைவாக நிறைய உணவு உட்கொள்ளுகின்றது. ஒரு நாளிலேயே தன் உடல் எடையை விட அதிகமாக உட்கொள்ளும். இப்புழுக்கள் பார்ப்பதற்கு பொதுவாக பச்சை நிறத்திலோ பழுப்பு நிறத்திலோ இருக்கும். சிலவற்றில் உடல் வரி வரியாக நிற அமைப்புகளும் கொண்டிருக்கும். சில புழுக்கள் உடலில் முடிகளுடன் இருக்கும். இவைகளை கம்பளி புழுக்கள் அல்லது மயிர்கொட்டிகள் என்றும் அழைக்கின்றனர். இதன் வேறு பெயர்கள் கம்பளி பூச்சி, பச்சைப்புழு, ஏரிப்புழு, சடைப்பூச்சி, மயிர்க்குட்டி, முசுக்கட்டை பூச்சி என்பனவாக அழைக்கப்படுகின்றன. பொதுவாக புழுவின் உடல் அமைப்பு தன்னை தன் எதிரிகளிடம் இருந்து காப்பாற்றிக் கொள்ளுமாறு காணப்படுகின்றது. புழுவின் உடலில் தெளிவாக அடையாளம் காணுமாறு உடலுறுப்புகள் இருக்கும். உடலில் 14 பகுதிகள் மடிப்புகளாக காணப்படுகின்றன. முதல் பகுதியில் தலையும் அதில் இருக்கும் மெல்லும் வாய் உறுப்புகளும் இரு உணர்விழைகளும் காணப்படும். தலைப்பகுதியில் இருபுறமும் பக்கத்துக்கு 6 கண்களாக மொத்தம் 12 கண்கள் காணப்படுகின்றன. இக்கண்கள் உருவங்களை பார்க்க இயலாவிடிலும் வெளிச்சம், இருட்டு போன்ற ஒளியடர்த்தியை உணர கூடியதாக உள்ளது. புழுவின் உடலில் உள்ள அடுத்த 3 பகுதிகளும் மார்பு பகுதியாகும். இம்மூன்று பகுதிகளில் ஒவ்வொன்றிலும் இரு இணைக்கப்பட்ட கால்கள் வீதம் 6 கால்கள் காணப்படுகின்றன. உடலில் இருபுறமும் உள்ள மூச்சுத்துளை வழியாக மூச்சு விடுகின்றது. புழுவின் வாய்ப்பகுதிக்கு கீழே சற்று நீண்டு தொங்கிக் கொண்டு இருக்கும் ஒரு சிறு உறுப்பும் உண்டு. உந்துமிழி எனும் இப்பகுதியானது ஒட்டும் பண்புள்ள நீர்மத்தை நீரிழையாக வெளிவிடும் திறன் கொண்டது. இந்நீர்மம் உலர்ந்து பட்டு போன்ற இழையாக மாறுகின்றன. இவ்வமைப்பு புழு ஊர்ந்து செல்லும் இடங்களுக்கு ஒரு பற்றுக்கோடாக இருந்து உதவுகிறது. புழுவின் வால்புறம் ஒரு கால் போன்று பற்றும் அமைப்பும் உள்ளது. இதனை குண்டிக்கால் அல்லது கழிவாய்க்கால் எனவும் அழைக்கலாம். புழு நிலையானது ஏறத்தாழ 2 கிழமைகளோ அதற்கு மேலோ நீடிக்கலாம். இக்காலத்தில் ஏராளமாக உணவை உண்ணுவதால் மிக விரைந்து உடல் பருக்கும். ஆனால் புழுவின் மேல்தோல் அதிகம் விரிவடைந்து தர இயலாது. அதனால் நீளவாக்கில் மேல் தோல் பிளவுறும். ஆனால் இப்படி பிளவுறும் முன்னர் உள்ளே ஒரு தோலுறை உருவாகும். மேற்தோலை புற எலும்புறை என்றும் அழைப்பர்.
புதிதாக உண்டான புற எலும்புறை இளகி இருப்பதால் உடல் வேண்டிய அளவு முதலில் விரிந்து கொடுக்கும். பிறகு புழுவானது அதிகம் அசையாமல் நகராமல் சில மணி நேரம் இருக்கும். இக்காலத்தில் புற எலும்புறை வலுவுற்று உறுதி பெறுகிறது. இதுபோல புழுவானது தன் புற எலும்புறை 4-5 தடவை மாற்றிக்கொள்ளும். கூட்டுப்புழு. புழுவானது இந்நிலைக்கான முழு வளர்ச்சியை அடைந்த பின் அடுத்த நிலையாகிய கூட்டுப்புழு நிலைக்கு தயாராகிறது. ஒரு சில பட்டாம்பூச்சிகள் முழு வளர்ச்சி அடைந்து புழுவானதும் தன் கொந்துமிழி உருவின் உதவியால் பட்டு நூல் போன்ற இழையை வெளியுமிழ்ந்து தன்னைச் சுற்றி ஒரு கூடு கட்டி கொள்ளுகிறது. முற்றிலுமாய் தன்னுடைய சுற்றி நூலை போன்று கூடு கட்டிய பின் புழுவின் புற எலும்புறையானது தலைப்பக்கம் பிறவுற்று அதன் வழியாக புழு பாதுகாப்பாக கூட்டுக்குள்ளே வெளிவந்து இருக்கும். இப்படி கூட்டுக்குள் இருக்கும் நிலையை கூட்டுப்புழு நிலை என்பதாகும். இப்படியாக கூட்டுப்புழு நிலையில் அசையாமல் சில நாட்கள் இருக்கும். சில இனங்களில் இந்நிலை ஓராண்டுக்கு மேலேயும் இருக்கலாம். இக்கால பகுதியில் கூட்டுக்குள் இருக்கும் புழுவானது வியப்பான மாறுதல்களுக்கு உள்ளாகிறது. உடல் உறுப்புகள் உள்ளும் புறமுமாய் முற்றிலும் உருமாறுகிறது. பறக்க வல்ல செதில்களினால் ஆன இறக்கைகளும் முளைக்கின்றன. பூச்சி நிலை. கூட்டுக்குள் முழு வளர்ச்சி அடைந்த பின் பட்டாம்பூச்சியானது இருந்து காலால் உந்தி கூட்டில் இருந்து வெளியாகிறது. இப்படி கூட்டிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள சில நிமிடங்களே ஆகும். வெளிவந்தவுடன் பட்டாம்பூச்சியின் இறக்கைகள் சற்று ஈரமாக இருக்கும். புதிய புற எலும்புறைகள் சற்று இளக்கமாக இருக்கும். வெளிவந்தவுடன் பட்டாம்பூச்சியானது தன்னுடைய உடற்தசையை இறுக்கி காற்றையும் இரத்தத்தையும் அமுக்கி தன்னுடலெங்கும் செலுத்துகிறது. கூட்டுப்புழு நிலையிலிருந்து வெளியேறிய பட்டாம்பூச்சி ஏறத்தாழ ஒரு மணி நேரத்தில் இறக்கையை மேலும் கீழுமாக அடித்து பறக்க அணியமாய் இருக்கும். முழு பூச்சி நிலை அடைந்த பட்டாம்பூச்சிக்கு 6 நீளமான கால்களும் உறிஞ்சி குழாய்களும் 2 நீண்ட உணர்விழைகளும் இரு பக்கத்து 2 இறக்கைகளாக 4 இறக்கைகளும் தலை, மார்பு, வயிறு என முப்பாகம் கொண்ட உடலுமாக தோற்றம் அளிக்கும். இப்படி முழு வளர்ச்சி அடைந்த பட்டாம்பூச்சி ஓரிரு கிழமைகள்தான் வாரங்கள்தான் வாழுகின்றன. ஒரு சில பட்டாம்பூச்சி இனங்கள் ஓராண்டு 1.5 ஆண்டு வரை வாழுகின்றன.
பட்டாம்பூச்சிகள் இலங்கையிலிருந்து மதுரைக்கு பருவ காலங்களை வலசை வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. பொதுவாக பறவைகள் எந்த பூச்சியை பார்த்தாலும் சாப்பிட்டு விடும். ஆனால் பட்டாம்பூச்சிகளை பெரும்பாலும் பறவைகள் வேட்டையாடுவதில்லை. காரணம், அதிக வண்ணங்களோடு பளிச்சென்று இருக்கும் உயிரினங்கள் ஆபத்தானவை என்று பறவைகள் அறியும். பட்டாம்பூச்சிகள் பெரும்பாலும் நச்சுச் செடிகளின் இலைகளில்தான் முட்டையிடும் இனப்பெருக்கம் செய்யும். அந்த முட்டையிலிருந்து வெளிவரும் இளம் கம்பளிப்புழு அந்த நச்சு இலையின் தின்றே வளர்கின்றன. இதனால் அதன் உடலிலேயே நச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து விடுகிறது. பட்டாம்பூச்சியாக உருவெடுத்த பிறகு அந்த நச்சுத்தன்மை நீடிக்கின்றது என்கிறது ஆய்வுகள். இது தெரியாமல் பறவைகள் பட்டாம்பூச்சியை கொத்தி தின்றால் பறவைகளுக்கு உணவு ஒவ்வாமை ஏற்படுகின்றது. ஆனால் வயதான பிறகு பட்டாம்பூச்சியின் உடலில் விஷத்தன்மை குறைந்துவிடும். அப்போது அதன் வண்ண நிறமும் மங்கி விடுகின்றன. இதை புரிந்து கொள்ளும் சில புத்திசாலி பறவைகள் பட்டாம்பூச்சியை கொத்தி தின்று விடுகின்றன.